Tamil சினிமான்னு சொன்னாலே ஒரு தனி பவர் தான். அதுக்கான காரணம் Tamil சினிமாவில் அப்போ வந்த படங்கள். அப்போ வந்த படங்கள் மாதிரி Tamil சினிமாவில் இப்போ வரைக்குமே படங்கள் வரலன்னு சொல்லலாம். அப்போ அந்த படங்கள் அப்படி ஒரு காரணம்னா அதை டைரக்ட் பண்ண டேரக்டர்ஸ் இன்னொரு காரணம். அதனால தான் கூட Tamil சினிமாவோட பவர் அப்போ ஓங்கி இருக்கலாம். இன்னொரு முக்கிய காரணம், Tamil சினிமாவை தவிர வேறு எந்த சினிமாவாலையும் படம் எடுக்க முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு Tamil சினிமா அப்போ தரமான படங்களை தேடி தேடி கொடுத்தாங்க. தான் நல்ல படங்கள் வருது இல்லைன்னு நான் சொல்ல, ஆனால் ஏதாச்சும் 1-2 படங்கள் தான் நல்ல படங்களாக வருது. ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு படம் நல்லா இருந்துச்சுன்னா அடுத்த படம் அதோட அதிகமாக நல்லா இருக்குமே தவிர எந்த படம் குறைவாக இருக்காது. இதுதான் Tamil சினிமாவோட பவராக அப்போ பார்க்கப்பட்டுச்சு. இன்னும் ஒரு கேள்வி வந்திருக்கும், ஏன் இப்போலாம் Tamil படங்கள் நல்லா ஓடுறதில்ல, அப்போ ஓடின மாதிரி ஏன் இப்போ ஓட முடியறதில்ல அப்படின்ற உங்களுக்குலாம் ஒரு கேள்வி வந்திருக்கும். அதுக்கான முக்கிய காரணம் டேரக்டர்ஸ் தான். டேரக்டர்ஸ் என்னடா பண்ணாங்க அப்படின்னு கேட்கலாம். டேரக்டர்ஸோட யோசிக்கிற கற்பனை தன்மை குறையும் போது அங்கே கதைக்கு பஞ்சம் ஏற்படும். இதனால கூட Tamil சினிமாவுக்கு ஒரு சில குப்பை படங்கள் வந்திருக்கலாம். லெஜெண்ட் லெஜெண்ட்னு சொல்லி நம்ம தலையில் தூக்கி வச்சு கொண்டாடின டேரக்டர்ஸ் கூட இப்போ வரிசையாக கிரிஞ்சு படங்களாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கான காரணம் அவங்களோட மைண்ட் செட் இப்படி தான் ஆகி போச்சு. ஒருவேளை கதைக்கு முக்கியத்துவம் இல்லை போல இருக்குது, காசுக்கு தான் முக்கியத்துவம்ட்டு ஒரு சில குப்பை படங்களை தமிழுக்கு கொடுத்துட்றாங்க. இதனால கூட தமிழோட மார்க்கெட் இப்போ குறையலாம். ஒரு சில குப்பை படங்களை பார்த்துட்டு Tamil சினிமா இப்படி தான் முடிவு பண்ணுறத நம்ம முதல்ல மாற்றிக்கணும். Tamil சினிமாவில் நிறைய நல்ல படங்களும் வருது, ஒரு சில குப்பை படங்களும் வருது. நிறைய நல்ல படங்கள்னு சொல்லும்போது அது எதை எப்பயாச்சும் ஒரு தடவை வருது. ஆனால் குப்பை படங்கள் எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருக்குது. இதனால தான் Tamil சினிமாவை எல்லாருக்கும் பிடிக்காத போகிறதுக்கு முக்கிய காரணம். இப்போலாம் பணத்துக்காக தான் படத்தை எடுக்கிறாங்களே தவிர ஒரு கதைக்காக எந்த படத்தையும் இப்போ எடுக்கிறது இல்லை. ஒன்லி பணம் சம்பாதிக்கணும் பணம் சம்பாதிக்கணும்னு நோக்கத்துக்காக தான் படங்களை எடுத்து தள்ளுறாங்க. அதனால தான் Tamil சினிமாவுக்கு கதைக்கு பற்றாக்குறை ஏற்பட்டு லாபமும் சம்பாதிக்க முடியாமல் நஷ்டப்பட்டு உட்காந்துருக்கோம். அப்படி Tamil சினிமாவுக்கு வரிசையாக குப்பை படங்களை எடுத்து தள்ளி Tamil சினிமா மார்க்கெட்டை பண்ண டேரக்டர்ஸ் பற்றி பார்க்கலாம். வர டேரக்டர் சிம்பு தேவன். இவரை பற்றி சொல்ல தேவையில்ல. ஆனால் ஆரம்பத்துலலாம் இவர் நல்ல படம் கொடுத்துட்டு இப்போ போக போக கிரிஞ்சு படங்களாக கொடுக்குறாரு. ஆரம்பத்தில் இவர் வடிவேலு வச்சு டைரக்ட் பண்ண இம்சையரசன் 23ஆம் புலிகேசி மெகா ஹிட் படமாக அமைஞ்சுது. இவரே இவர் பெரிய லெஜெண்ட்னு நினச்சிக்கிட்டு கதை எதையுமே யோசிக்காமல் பாகுபலி தரத்துக்கு ஒரு படத்தை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம thalapathy vijay கூப்பிட்டு வந்து மெகா கிரிஞ்சு பண்ணி வச்ச படம் தான் புலி. இது மாதிரி குப்பை படங்கள் Tamil சினிமாவுக்கு வர முக்கிய காரணமாக இருந்த முத ஆளே இவர்னு கூட சொல்லலாம். பாகுபலி மாதிரி படத்தை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நம்மளை வயிற்று வலி வர வச்சுட்டார் இவர். அடுத்து வருது டேரக்டர் பொன்ராம். இவரை பற்றி சொல்லவே தேவையில்ல. இவரோட ஸ்டார்டிங்கான சிவகார்த்திகேயனை வச்சு வருத்தப்படாத வாலிபர் சங்கம்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படத்தை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இவர் வரிசையாக காமெடி படங்களாக எடுத்து தள்ள போகிறாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தப்ப rajini முருகன் ஒரு படம் எடுத்தார். அதுவும் சொல்கிற அளவுக்கு ஓடுனது. அதுவும் நம்ம சிவகார்த்திகேயனோட கூட்டணி போட்டு அந்த படத்தை எடுத்திருந்தார். அதுக்கப்புறம் சீமராஜா, எம்ஜிஆர் மகன்னு இவருக்கு இவரே கிறுக்கு போட வச்சுட்டாரு. அந்த அளவுக்கு குப்பை படங்களாக எடுத்து Tamil சினிமா மார்க்கெட்டை இவரும் ஒரு பக்கம் காலி பண்ண ஆரம்பித்தார். இது பத்தாதுன்னு எம்ஜிஆர் மகனோட நிறுத்துவான்னு பார்த்தா நம்ம சேதுபதிக்கு டிஎஸ்பின்னு ஒரு படத்தை கொடுத்தாரு. சேதுபதிக்கு சேதுபதி மாதிரி படம் கொடுப்பாருன்னு பார்த்தா டிஎஸ்பின்னு ஒரு கேவலமான தரித்திரியம் பிடிச்ச படத்தை கொடுத்து Tamil சினிமா மார்க்கெட்டை இவர் ஒரு பக்கம் சரியாக ஆரம்பிச்சிட்டாரு. இதனால கூட Tamil சினிமாவோட மார்க்கெட் இறங்கியிருக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா Tamil சினிமாவுக்கு எப்பயாச்சும் ஒரு சில நல்ல படம் வரும். அதையும் இவங்கள மாதிரி ஆட்கள் வந்து குப்பை படம் எடுத்து தேட்டர் ஆக்குபை பண்ணி அந்த நல்ல படத்தை வர விடாமே பண்ணிடுவாங்க. அடுத்தது டேரக்டர் ஹரி. இவரை பொறுத்த வரைக்கும் இவரோட ஸ்பீடு தான் இவரோட ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். ஹரி மாதிரி ஸ்பீடாக எந்த யாராலையும் படத்தை மூவ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தமிழ் சினிமாவில் இவருக்குன்னு ஒரு பேரை வாங்கி வச்சுருந்தாரு. அதுவும் இவர் டைரக்ட் பண்ண சிங்கம், சாமி எல்லாமே மெகா ஹிட் படமாக அமைஞ்சுது. சூர்யாவோட 25வது படத்தை மெகா ஹிட் படமாக ஆக்கி சூர்யாவுக்கு ஒரு பெரும் பங்காக இவர் இருந்தார். அதுவும் இல்லாமல் இவரை மாதிரி போலீஸ் படங்கள் யாரும் மெகா ஹிட்டாக கொடுக்க முடியாதுங்கிற அளவுக்கு சாமி, சிங்கம்னு சொல்லிட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களாக கொடுத்துட்டு இருந்தார். சாமிக்கு அப்புறம் இவர் வரிசை நல்ல நல்ல படங்களாக தான் கொடுத்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சிங்கம் 1 2 3ன்னு எடுத்தார். ஆனால் திடீர்னு சாமிக்கு பார்ட் 2 எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கிரிஞ்சு பண்ணி வச்சுருந்தாரு. இவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. இவர் நல்ல படங்களாக தான் கொடுப்பாருன்னு சொல்லி தியேட்டர் பக்கம் போனவங்கலாம் நல்ல படமும் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு பொருளே அடித்து துரத்தி விட்டாங்க. சாமி 2க்கு அப்புறமா இவர் திருந்தலை. இப்போ விஷாலை வச்சு ரத்னம்னு சொல்லிட்டு ஒரு படத்தை எடுத்து இவருக்கு இவரே சூனியம் வச்சுக்கிட்டாருன்னு சொல்லலாம். ரொம்ப கேவலமாக இருந்து கைஸ். இதை பற்றி ஒரு க்ரோஸ்ட் வீடியோ போடலாமான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வருது நம்ம பி வாசு. பி வாசு மாதிரி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டை யாராலையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தமிழ் சினிமாவில் இவருக்கு இவரே ஒரு பேர் வாங்கி வச்சிருந்தாரு. அந்தளவுக்கு நல்ல நல்ல படங்களாக கொடுத்தாரு. சின்ன தம்பி, மலபார் போலீஸ்னு சொல்லிட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களாக கொடுத்தாரு. அதுவும் எது வரைக்கும்னா சந்திரமுகின்னு ஒரு படம் எடுக்கிற வரைக்கும். சந்திரமுகின்னு எப்போ ஒரு படம் வந்ததோ இவருக்கு பேய்க்கு இருக்கு பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் ராகவா லாரன்ஸ் மாஸ்டரை வச்சு சிவலிங்கா, சந்திரமுகி 2க்கு பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலையெல்லாம் ரம்பம் போட்டு அரு அரு அருன்னு அறுத்து எடுத்துட்டாரு. திடீர்னு இவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. நல்ல நல்ல படங்களாக கொடுத்துருந்தாரு. சிவலிங்கா, சந்திரமுகி 2ன்னு வரிசை பேய் படங்களாக கொடுத்து தமிழ் சினிமாவுக்கு போதுமான டேமேஜை இவரும் இவர் பங்குக்கு பண்ணிட்டு போயிட்டாரு. டேரக்டர்ஸ் ஸ்டார்டிங்கில் நல்ல நல்ல படமாக கொடுத்துட்டு போக போக ரொம்ப ரொம்ப குப்பை குப்பை படமாக கொடுத்ததுனால தான் தமிழ் சினிமா இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிது. ஒரு நல்ல டேரக்டர்னா கதையை முதல்ல யோசிக்கணும். எந்த கதையும் இல்லைன்னா இதுக்கு எடுத்தாலும் பார்ட் 2 பார்ட் 2 பார்ட் 2ன்னு போகிறது ஒரு முக்கிய காரணமாக ஃபெயிலியருக்கு பார்க்கப்படுது. இதனால கூட தமிழ் சினிமா ஒரு டவுனாக இருக்கலாம். தமிழ் சினிமா எப்போயுமே நல்ல கதையோடு தான் இருக்குது. ஆனால் டேரக்டர் தான் யோசிக்கவே மாட்டேங்கிறாரு. இந்த மாதிரி கதை எடுக்கலாம், இந்த மாதிரி ஹாலிவுட்டில் எடுக்கிறாங்க, அதை வச்சு தமிழில் இந்த மாதிரி நம்மளும் ஒரு கதை எடுக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தா தமிழ் சினிமாவோட கதி இப்போ எங்கேயோ இருந்திருக்கும். தமிழ் சினிமாவை யாருமே அசைஞ்சிருக்க முடியாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.